அஞ்சுவதில்லை, கெஞ்சுவதில்லை, அஞ்சுவதில்லை, கெஞ்சுவதில்லை, அடிமை சாசனம் கோருவதில்லை, அடிமை சாசனம் கோருவதில்லை, அடிமை சாசனம் கோருவதில்லை, அடிமை சாசனம் கோருவதில்லை. நிச்சயமாய் நாங்கள் எல்லாம், நிச்சயமாய் நாங்கள் எல்லாம், நிச்சயமாய் நாங்கள் எல்லாம், நிச்சயமாய் நாங்கள் எல்லாம் ஒன்றுபட்டு நிற்கின்றோம், ஒன்றுபட்டு நிற்கின்றோம், ஒன்றுபட்டு நிற்கின்றோம், ஒன்றுபட்டு நிற்கின்றோம். ஒன்றுபட்ட எங்கள் முன்னே, ஒன்றுபட்ட எங்கள் முன்னே, ஒன்றுபட்ட எங்கள் முன்னே, ஒன்றுபட்ட எங்கள் முன்னே. அதிகாரங்கள் தூளாகும், அதிகாரங்கள் தூளாகும், அதிகாரங்கள் தூளாகும், அதிகாரங்கள் தூளாகும், ஆணவங்கள் தூளாகும், ஆணவங்கள் தூளாகும். போராடும் எங்கள் செவிலியருக்கு, போராடும் எங்கள் செவிலியருக்கு, போராடும் எங்கள் செவிலியருக்கு, போராடும் எங்கள் செவிலியருக்கு, போராடும் எங்கள் ஊழியருக்கு, போராடும் எங்கள் ஊழியருக்கு, போராடும் எங்கள் பெண்களுக்கு, போராடும் எங்கள் பெண்களுக்கு, போராடும் எங்கள் மாணவருக்கு, போராடும் எங்கள் மாணவருக்கு, போராடும் எங்கள் விவசாயிக்கு, போராடும் எங்கள் விவசாயிக்கு. ஜாதி இல்லை, மதம் இல்லை, ஜாதி இல்லை, மதம் இல்லை, இன மொழி பேதமில்லை, இன மொழி பேதமில்லை. கொள்கை உண்டு, கோஷம் உண்டு, கொள்கை உண்டு, கோஷம் உண்டு. கோரிக்கைகள் பல உண்டு, கோரிக்கைகள் பல உண்டு, கோரிக்கைகள் பல உண்டு.
என் பேர் பெஜாக்சன், மாநில இணைச் செயலாளர், தமிழ்நாடு செவிலியர்கள் மேம்பாட்டு சங்கம். நாங்கள் வந்து இன்னைக்கு வந்து காலையிலேருந்து போராட்டம் அனௌன்ஸ் பண்ணியிருந்தோம். நாங்கள்லாம் வந்து டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன்லேருந்தே ரெக்ரூட் ஆன எம் செவிலியர்கள், எம்ஆர்பி போர்டு மூலமாக எக்ஸாம், மருத்துவ தேர்வாணையம் மூலமாக எக்ஸாம் எழுதி தகுதி தேர்வின் அடிப்படையில், மார்க்கின் அடிப்படையில் தகுதியோடு உள்ள வந்த செவிலியர்கள் தான் நாங்கள் எல்லாருமே. எங்களது வந்து ஒம்பது வருஷ காலமாக பணி நிரந்தரம்ன்ற ஒற்றை கோரிக்கைக்காக போராட்டம் வந்து முன்னெடுத்துட்டு வரோம். நாங்கள் இன்னைக்கு நியாயமான முறையில் வந்து போலீஸ் பெர்மிஷனோடு நடத்தப்பட்ட உண்ணாவிரதம் பேச்சுவார்த்தைக்காக காவல்துறை தரப்பிலிருந்து அழைச்சிட்டு போனாங்க. எங்களுடைய துறை சார்ந்த செக்ரட்டரி, ஹெல்த் செக்ரட்டரிட்ட வந்து பேச்சுவார்த்தை நடத்துறதுக்காக கூப்பிட்டு போனாங்க. ஆனால் அங்கே அவருடைய பேச்சுக்கள் எதுவுமே எங்களுக்கு வந்து திருப்திகரமானதாகவும் எங்களுக்கு தேவையான விஷயங்களை அவர் பேசின மாதிரியான இதுவும் தெரியலை. ஒரு அலட்சிய போக்கு தான் அவர்கிட்ட இருந்தது. எப்போ பணி நிரந்தரம், எத்தனை பேர் பணி நிரந்தரம் பண்ணுவாங்க, எத்தனை போஸ்ட் கிரியேட் பண்ணுவீங்க, எந்த எதற்கான ஆன்சருமே வந்து அவர் அவர்கிட்ட வந்து ஒரு வெளிப்படை தன்மையாகவோ ஒரு அஷூரன்ஸ் கொடுக்குற மாதிரியாகவோ இல்லை. ஸோ நாங்கள் போராட்டத்தை கன்டினியூ பண்ணுற விதமாக வந்து சே அங்கேயே இருந்தோம். ஆனால் காவல்துறை அடக்குமுறையை காவல்துறை ஏவி விட்டு அடக்குமுறைப்படி எங்களை வந்து எல்லாரையுமே கிட்டத்தட்ட வந்து மூவாயிரத்துக்கு மேற்பட்ட செவிலியர்கள் ஒரே இடத்துல கூடியிருந்தவங்கள பஸ்ஸில் அடைச்சு இங்கே வந்து கிளாம்பாக்கத்துல விட்டுட்டு அவங்க எல்லாத்தையும் கலைஞ்சு போகும்படி அட அடாவடியான பேச்சுக்கள் தான் எங்ககிட்ட முன்னெடுத்தாங்க. நாங்கள் வந்து இதை ஏற்றுக்கொள்ள மறுத்தோம். ஏன்னா நாங்கள் வந்து நியாயமான விஷயத்துல அகிம்சையோட அகிம்சை வழியில ஒரு இடத்துல எங்களை நாங்க எங்களை நாங்க வருத்திக்கிட்டு நாங்க வந்து ஒரு போராட்டத்தை முன்னெடுத்ததை வந்து இந்த கவர்மெண்ட் வந்து அவருடைய காதுகள்ல எங்களுடைய கோரிக்கைகளை ஏற்றுக்கொள்ளாம எங்களுடைய எங்களை வந்து ரொம்ப கஷ்டப்படுத்தி இந்த கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட்ல கொண்டு விட்டாங்க. ஆனா எங்களுடைய போராட்டம் வந்து வாழ்வுரிமைக்கான போராட்டம், வாழ்வாதாரத்துக்கான போராட்டம். மக்கள் வந்து நிறைய பேருக்கு வந்து இப்ப நாங்க வந்து ஏழாயிரத்தி எழுநூறு சம்பளத்துல ஜாயின் பண்ணி இன்னைக்கு வந்து பதினெட்டாயிரம் சம்பளத்துக்காக ஒவ்வொரு ஒவ்வொரு போராட்டத்தின் மூலமா தான் அதை பெற்றிருக்கோம். அதுவுமே நிறைய பேருக்கு கிடைக்கல. பதினாலாயிரம் ரூபாய் சம்பளம், அந்த நாலாயிரம் ரூபாய் டிஃபரன்ஸ் நிறைய பேருக்கு இருந்துட்டே தான் இருக்கு. அதையும் கேட்டுதான் நாங்கள் ஒவ்வொரு டைமும் போராட்டம் பண்ணியிருக்கோம். ஆனா எங்க துறை அமைச்சரோ எங்களுடைய துறை சார்ந்தவர்கள் யாருமே வந்து இதை வந்து கேட்கிற மனநிலையிலேயோ எங்களுடைய பிரச்சனைகளை காது கொடுத்து கேட்கிற மனநிலையோ இல்லை. நாங்க கொரோனா காலகட்டத்துல குடும்பத்தை விட்டு குழந்தைகளை விட்டு எத்தனையோ அஹ் பிரச்சனைகளுக்கு நடுவுல தான் வந்து நாங்க வந்து மக்களுக்கு சேவை செஞ்சோம். எத்தனையோ பேர்த்த காப்பாத்திருக்கோம். ஆஹ் ஆக்சிஜனுக்காக ஆக்சிஜன் பெட்டுக்காக நாங்க அப்படி ஓடி இருக்கோம். ஆனா இந்த நாள்ல வந்து எங்களை வந்து பணி நிரந்தரம் செய்வதற்கு எதுக்கு இந்த அமைச்சருக்கு இவ்வளவு ஒரு யோசனையோ, இந்த அரசாங்கத்துக்கு ஏன் இவ்வளவு யோசனை, இவ்வளோ ஆஹ் உண இதுன்றது எங்களுக்கு அலட்சிய போக்குன்றது எங்களுக்கு தெரியல. இது ரொம்ப மன வருத்தமாவே இருக்கு. அதனால நாங்க வந்து எங்க வாழ்வுரிமைக்கான போராட்டம் நீங்க எங்க இறக்கி விட்டீங்களோ அங்கேயே நாங்க தொடங்கியிருக்கோம். கிளாம்பாக்கத்துல தானே இறக்கி விட்டீங்க. இது வந்து எங்களுடைய வாழ்வுரிமைக்கான போராட்டம் தொடரும். அது வந்து எங்களுடைய போ போராட்ட வடிவம் இன்னும் மாறும், இன்னும் வீ வீச்சு இன்னும் வீரியமாகவே அது முன்னேற்ற முன்னேற்றப்படும்ன்றதை நான் சொல்லிக்கிறேன்.
இங்கே காத்திருப்பு போராட்டம் நடக்குது.
ஓகே சார்.
இது எப்படியே தொடருமா, இல்லை இப்போ உங்களை கைது பண்ணால் அப்புறமா நீங்கள் வீட்டுக்கு?
சரி, எங்க கைது பண்றாங்களோ அங்க எங்க கைது பண்ணி கொண்டு விடுறாங்களோ மறுபடியும் அங்கேயே போராட்டம் தொடரும். அவங்க வந்து எவ்வளோ தூரம் ஒரு மனநிலை வந்து உறுதியோட எங்க கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தக்கூடாதுன்றதுல உறுதியாவும் ஒரு நிலைப்பாடோடும் இருக்காங்களோ, அதே போல எங்களுடைய வாழ்வாதாரத்திற்காக நாங்க வந்து போராட்டத்தை முன்னெடுப்போங்கிறதுல உறுதியான மனநிலையோடு இருக்கிறோங்கிறத தெரிவித்துக் கொள்கிறோம். ரெண்டு வருஷம்னு சொல்லி எடுத்தாங்க, ரெண்டு வருஷத்துல பணி நிரந்தரம் பண்றோம். இன்னைக்கு ஒன்பது வருடம் ஆகியும் எங்களை எடுக்கல. கோவிட் அதாவது கொரோனா ச சமயத்துல வந்து எடுத்த செவிலியர்கள் ஒவ்வொருவர்கிட்டையும் நீங்க இப்ப ஜாயின் பண்ணலன்னா, இந்த டைம்ல நீங்க ஜாயின் பண்ணல வந்து வேண்ட வேண்டாம் அப்படின்னு நீங்க யோசிச்சீங்கன்னா ஃபியூச்சர்ல நீங்க கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுறதுக்கான எந்த தகுதியுமே உங்களுக்கு கிடையாது. ஃபியூச்சர்ல நீங்க எந்த ஒரு கவர்மெண்ட் கவர்மெண்ட் வேலையுமே நீங்க கிளைம் பண்ணிக்க முடியாதுன்றதை மிரட்டி தான் எங்களை எடுத்தாங்க. எங்க எங்களை வந்து மிரட்டி நாங்க சொல்லுவாங்கல்ல, கால் கா என்ன கால் வைத்து கஞ்சினாலும் அது கவர்மெண்ட் காசுன்ற மாதிரி நம்பி ஒரு கவர்மெண்ட் வேலை நிரந்தர தன்மையுடைய வேலைன்றதை நம்பி தானே மக்க பிள்ளைங்க வந்து தங்களுடைய குடும்பங்களை கன்னியாகுமரியில உள்ளவங்க திருப்பூர்லையும் சென்னையிலையும் குடும்பத்தை விட்டு எல்லாத்தையும் விட்டு வந்திருப்போம். ஆனா இன்னைக்கு வந்து ஒரு ஒன்பது வருட காலம் கடந்தும் நீங்க வந்து பணி நிரந்தரம் செய்வதற்கு இவ்வளவு யோசனையும் இவ்வளவு அலட்சிய போக்கும் ஏன்? ஆஹ் மருத்துவ துறையை சார்ந்த சுகாதாரத்துறை அமைச்சர் வந்து ஆய்வுங்கிற பெயர்ல ஒவ்வொரு இடத்துக்கா வந்து வாக்கிங் போகும்போது அங்க உள்ள போய் இங்க ஒர்க்கர் எங்க, இங்க செவிலியர் எங்கன்னு கேக்குறாங்க. இருபத்தி நான்கு மணி நேரம் பனிரெண்டு மணி நேரம் ஆள் இல்லாம ஒரே செவிலியர் வந்து எத்தனையோ நாள் வந்து ஒரு வேற எந்த ஒரு நிகழ்ச்சிகளுக்கும் போகாம வந்து நாங்க வேலை பார்த்துட்டு இருக்கோம். எங்களுக்கு உரிய லீவை கூட நாங்க வந்து எடுக்க முடியாம வந்து நாங்க மக்களுக்கான சேவையை நடத்திட்டு இருக்கோம். எந்த ஹாஸ்பிட்டல்லையாவது நீங்க வந்து நான்கு மணிக்கு மேல போனீங்கன்னா அங்க யார் இருக்காங்க? ஒரே ஒரு செவிலியர் தான் இருக்காங்க. அவங்களுக்கு எந்த ஒரு பாதுகாப்பும் கிடையாது, ஒரு சிசிடிவி கேமரா கிடையாது, ஒரு வாட்ச்மேன் கிடையாது. இந்த நிலையிலும் மக்கள் நான் எங்க செவிலியர்கள் வந்து மக்களுக்கான சேவையை செஞ்சுட்டு தானே இருக்கிறாங்க. அப்ப ஏன் இந்த அலட்சிய போக்கு இவங்களுக்கு? நீங்க வந்து எல்லாத்தையும் பிரைவேடைசேஷன் ஆக்குறேன், தனியார் மயம் ஆக்குறேங்கிற பேர்ல கவர்மெண்ட் வேலையவே வந்து நீங்க தனியார் கிட்ட கொடுத்துட்டு இருக்கீங்க. Workers ல சிஎன்டி பிரிவு ஊழியர்களை வந்து நீங்க வந்து ஏற்கனவே தாரை வாத்தாச்சு பிரைவேட்டுக்கு. இன்னைக்கு வந்து நீங்க அடுத்த கட்ட ஊழியர்களையும் வந்து நீங்க பிரைவேட்டுக்கே கொடுத்தீங்கன்னா நாளைக்கு தமிழ்நாட்டோட மக்களோட அடுத்த தலைமுறைக்கு கவர்மெண்ட் வேலைங்கிறத விட எட்டா கனியா இருக்குமே. எங்க மக்களுக்கு சேவை செய்ய எங்க பிள்ளைகளை வந்து நாங்க உருவாக்கி கொடுக்கறதுக்கு நீங்க எல்லாத்தையும் பிரைவேட்டுக்கு தாழ வாத்துட்டு ஏன் எம்எல்ஏவை நீங்க பிரைவேட்ல போடுங்க? எம் எம்எல்ஏ இருக்கிறது, ஐஏஎஸ் எடுக்கிறது எல்லாத்தையுமே நீங்க வந்து பிரைவேடைசேஷன் ஆகுங்க. ஏன் அவங்களுக்கு மட்டும் பென்ஷன், அவங்களுக்கு மட்டும் ஐந்து தடவை எம்எல்ஏ ஆனாலும் அஞ்சு தடவை பென்ஷன்ற நடைமுறையை நீங்க கொண்டு வரீங்க? ஏன் எங்க மக்களுக்கும் எங்க ஊழியர்களுக்கும் மக்களுக்காக சேவை செய்யறவங்களுக்கும் ஏன் அந்த இது இல்ல? ஒரு முன்கள பணியாளர் வந்து கோவிட் சமயத்துல இறந்தப்ப ஏதாவது நீங்க கண்டுகிட்டீங்களா? ஒரு நிவாரண தொகை கூட நீங்க நீங்க கொடுக்கல. ஒரு செவிலியர் வந்து இறந்தாங்க, நீங்க நிவாரண தொகை கூட நீங்க அனௌன்ஸ் பண்ணலையே. ஆனா நீங்க சாராயம் குடிச்சு கள்ளச்ச சாராயம் உங்க டாஸ்மாக்ல சாராயம் குடிச்சு இறந்தவனுக்கு நீங்க பத்து லட்சம் ரூபாய் நிதி உதவி வழங்குறீங்க. இது எந்த விதத்துல நியாயமா இருக்கு? நாங்க எங்க வாழ்வுரிமைக்காக போராட்டம் நடத்திட்டு இருக்கோம். எங்களுடைய வாழ்வாதாரம் ஒன்பது வருஷ காலம் கடந்தும் வெறும் ஏழாயிரத்தி எழுநூறு சம்பளத்துல வந்து ஒவ்வொரு போராட்டத்தின் மூலமா பெற்றுக்கிட்ட உரிமைகளை நாங்க தக்க வச்சுக்கிறதுக்காகவும் எங்க உரிமை, என்னுடைய ப பணின்றது என்னுடைய பணி நிரந்தரம் என்பது என்னுடைய உரிமை, அந்த வாழ்வாதாரத்துக்காக போராடுறோம். நீங்க அடக்குமுறைகளை அடக்குமுறைகளை கொண்டு எங்களை அடக்க நினைத்தால் இந்த போராட்டம் இன்னும் தீவிரமாகும் என்பதை இந்த தமிழக அரசுக்கு நாங்க தெளிவா சொல்லிக்கிறோம்.
காலி பணியிடம் இல்லை அதனால உங்களை ஃபில் பண்ணலையா? என்ன காரணம்?
சார், காலி பணி காலி பணியிடம் இல்லை அப்படின்னா எப்படி சொல்றது? கிணத்த தோண்டுனா தானே சார் கிணறு இருக்கும். நீங்க கிணறுக்கான இடத்த தோ கிணறு தோண்டாமலே கிணத்த காணோம்னா அது என்ன கதை? ரெண்டாயிரத்தி மூணுல நீங்க உருவாக்குன பணியிடங்கள், அதன் பிறகு நீங்க எந்த பணியிடங்களுமே உருவாக்கல. ரெண்டாயிரத்தி மூணுல இருக்கிற பாப்புலேஷன் தான் இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருக்கா? மக்கள் வந்து தமிழ்நாடு மக்கள் வந்து எத்தனையோ பேர் வந்து மிடில் கிளாஸ் பீப்புள் வந்து மிடில் கிளாஸ் மக்கள் வந்து நம்முடைய மருத்துவ அரசாங்க மருத்துவமனையை தான் சார் நம்பி வராங்க. எத்தனையோ பேர் குணமாகி போறாங்க சார். நீங்க எந்த மருத்துவமனையில வேணாலும் போய் கேட்டு பாருங்க. வெளியில போனா நீங்க வந்து ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம்னு சொல்லி செலவு பண்ணக்கூடியதா இந்த மருத்துவமனையில வந்து குணமாகி நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு போகக்கூடிய மக்கள் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. அதை அந்த இடத்துல பேஷண்ட்டுக்கு வந்து ஒரு ஸ்டாஃப் நர்ஸ் வேலை பார்த்த இடத்துல இன்னைக்கு நூறு பேத்துக்கு ஒருத்தர் வேலை பார்க்குறோம் சார். நாலு ஃப்ளோருக்கு ஒரு ஸ்டாஃப், ரெண்டு ஃப்ளோருக்கு ஒரு ஸ்டாஃப், ரெண்டு வார்டுக்கு ஒரு ஸ்டாஃப்னு பாக்குறோம். நாங்க ஓடி ஓடி வேலை செய்யறோம். வேலை செய்ய நாங்க ரெடியா தான் இருக்கோம். மக்களோட பணியிடங்களை உருவாக்க இந்த கவர்மெண்ட் தான் தயாரா இல்லை. எல்லாத்தையும் பிரைவேடைசேஷன் பிரைவேடைசேஷன் கொடுத்துட்டு நீங்க கடைசியில கவர்மெண்ட்டையும் மக்கள் ஏழை மக்கள் நம்பி வர ஏழை மக்களையும் நீங்க பிரைவேட் கிட்ட நிறுத்தலாங்கிற ஐடியால இருக்கீங்களா என்னன்றது எங்களுக்கு தெரியல. இது மக்களுக்கான அரசாங்கமா இருக்குதான்றதே எங்களுக்கு டவுட்டா இருக்கு. நாளைக்கு வந்து காசு இருக்கிறவன் தான் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் தேடி வரும்ன்ற நிலைமையை உருவாக்குனாலும் இந்த சமுதாயம் உருவாக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயப்பாடும் கிடையாது. அதெல்லாம் காப்பாத்துறதுக்காக தான் இந்த போராட்டங்களை நாங்க முன்னெடுக்கிறோம். இந்த மருத்துவமனையும் சரி கல்வியும் சரி கவர்மெண்ட் கையில தான் இருக்கணும் அப்படின்றது எங்களுடைய கருத்து
இப்போ இப்படி வந்து நீங்க கடுமையா உழைக்கிறீங்க, ஆனா அதுக்கான அங்கீகாரம் இல்லாதது.
சார். அந்த அங்கீகாரம் தான் நம்மளுக்கு கிடைக்காமலே இருக்கு. அந்த அங்கீகாரத்துக்காக தான் மக்கள் போராட்டத்துல இறங்கியிருக்காங்க ஒன்பது வருஷமா. இன்னுமே நிறைய பேரு என் ஹாஸ்பிட்டல்ல ஒருத்தர் தான் இருக்கிறோம், என்னால வர முடியாதுன்னு சொல்லி ஹாஸ்பிட்டல்ல வேலை செய்யற ஸ்டாஃப் நர்ஸும் இருக்கதான் செய்யறாங்க. இவ்வளோ வேலைகள் செஞ்சும் அதற்கான அங்கீகாரம் வந்து இந்த தமிழக அரசு எங்களுக்கு கொடுக்கவில்லை என்பது மிகவும் வருத்தத்துல இருக்கு
அரசு தரப்புல என்னதான் பேச்சுவார்த்தை பண்ணாங்க, ஏன் போராட்டம் தொடருது?
சார். அரசு தரப்புல எங்க துறை அமைச்சருக்கு வந்து எங்க சங் எங்க தலைவர்களை அழைத்து பேசி அவர்கள்ட்ட வந்து என்ன கோரிக்கை அப்படிங்கிறத கேட்கறதுக்கு நேரம் இல்லை. எது கேட்டாலும் அவர் வந்து இங்க இல்ல, பக்கத்துல இல்ல, ஊர்லயே இல்ல அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆனா அவங்க வந்து அவங்களுக்கு தோற்பட்ட சில சங்கம்ங்கிற பேர்ல இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் குழுக்களை கூப்பிட்டு அவர்கள்ட்ட பேச்சுவார்த்தை நடத்தி அவர்களுக்கான தீர்வுகளை கொடுத்துட்டு தான் சார் இருக்காங்க. நியாயமான கோரிக்கைகளுக்காக போராடுற தலைவர்களை கூப்பிட்டு அவங்க பேசுறதே கிடையாது. அவங்கள அடக்குமுறைப்படி இப்படிதான் வந்து தெருவுல போராட வைக்கிறாங்க. அந்த நிலைமையில தான் மக்கள் மிகவும் சிரமப்பட்டுட்டு இருக்காங்க. ஒரு லீவ் எடுக்க முடியாது, ஜீரோ வேக்கன்சின்னு சொல்றாங்க. ஒவ்வொரு ஆரம்ப சுகாதார நிலையத்திலையும் ஒரு செவிலியர் இருக்காங்க, ரெண்டு செவிலியர் இருக்காங்க. பனிரெண்டு மணி நேரம், இருபத்தி நான்கு மணி நேரம், நாற்பத்தெட்டு மணி நேரம் கண்டினியூஸா வேலை பார்க்குற சூழ்நிலை நிக நடந்துட்டே தான் இருக்கு. இது வந்து பெரிய பணிச்சுமையை தான் கொண்டு வருது. இதுக்கேற்ற மாதிரி புது புது திட்டங்கள், நலம் காக்கும் ஸ்டாலின், மக்களோடு முதல்வர்னு சொல்லி ஒவ்வொரு திட்டங்களையும் கொண்டு வந்திருக்காங்க. உங்களோட ஸ்டாலின் சொல்லி ஒவ்வொரு திட்டங்களையும் வரவேற்கிறோம். நீங்க திட்டங்களை மக்களுக்காக கொண்டு வரீங்க, நிச்சயமா பாராட்டுக்குரியதுதான். ஆனால் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுவதற்கு அதுக்கு நம்ம ஊழியர்களும் தேவைன்றதை ஏன் இந்த அரசாங்கம் வந்து மனதில் ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதுதான் ஒரு மிகப்பெரிய இருக்கு. அதுக்கேற்ற மாதிரி நீங்க கட்டிடங்களை உருவாக்குறீங்க, மிஷின்களை கொண்டு வரீங்க, இப்ப பறந்து விரிந்த அளவுல அர ஆரம்ப மேம்படுத்தப்பட்ட ஆரம்ப சுகாதார நிலையங்களை கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலா மாத்துறீங்க, வரவேற்கிறோம். ஆனால் அதற்குரிய செவிலியர்கள், நோயாளிகளின் எண்ணிக்கைக்கேற்ப செவிலியர்கள் இருக்கிறாங்களா? ஐசியூல ஒன் is to one ரேஷியோல நீங்க ஸ்டாஃப் போடுறீங்களான்னா இல்ல, கிடையாது. இருபது செவிலியருக்கு ஒரு ஸ்டாஃப் நர்ஸ் தான் சமாளிக்கிறாங்க ஒரு ஷிஃப்ட்ல. இருபது செவிலியருக்கு ரெண்டு ஸ்டாஃப் தான் சமாளிக்கிறாங்க. ஜென்ரல் வார்டுலனா எழுபது பேருக்கு ஒரே ஒரு ஸ்டாஃப் நர்ஸ். நானும் அதே மாதிரி வேலை பார்த்திருக்கேன். அதே மாதிரி ஒரு எழுபது பேருக்குன்றது நாங்க சார் செய்யறோம், ஓடி ஓடி செய்யறோம் சார். ஒரு பேஷண்ட் சிக்கானா கூட எங்க உயிரை கொடுத்து காப்பாத்துறோம். காப்பாத்தி எங்களை ஆசீர்வாதம் பண்ணிட்டு போன பேஷண்ட் எத்தனையோ பேர் இருக்காங்க. ஆனால் எங்களுக்கு அது பணிச்சுமை, எங்களுக்கு உடல்நல குறைவு அதை கொண்டு வருது. நீ நாங்க சமாளிக்கிறோன்றதுக்காக எங்களுக்கு நாலு பேர் செய்ய வேண்டிய வேலையை ஒரு செவிலியர் செஞ்சா எங்களுடைய உடல்நிலை என்னத்துக்காக? நிறைய ஸ்டாஃப் நர்ஸ் அவங்க அந்த தொகுப்பூதிய காலத்துல இறந்து போற சூழ்நிலையும் இருக்கு. ஆனா அதுக்கு எந்த நீங்க நிவாரணமும் கொடுக்கல. கொரோனா காலகட்டத்துல இறந்து போன செவிலியர்கள் குடும்பங்கள் இன்னைக்கு நடுத்தருவுல நிக்குது. எங்களுக்கு எந்த இதுவும் இல்லை. அதனாலதான் நிரந்தர தன்மையுடைய பணி கேட்கிறோம். எங்களுக்கு மட்டும் இல்ல, நீங்க போடக்கூடிய எல்லா பணியிடங்களுமே, நீங்க அரசாங்கத்தின் அரசு பணி கொண்டு வரக்கூடிய எல்லா பணியிடங்களுமே நிரந்தர தன்மையுடையதே கொண்டு வாங்க. அந்த ஊழியர் வந்து இந்த மக்களுக்காக உழைக்கும் போது அவங்க குடும்பத்தை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு வந்து இந்த கவர்மெண்ட்டுக்கு இருக்குது இல்ல. ஏன் ஒரு ஒரு ஊழியர் இறந்தா வந்து அந்த குடும்பத்தை வந்து பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு அவங்களுக்கு ஒரு இழப்பீடு தொகை கூட அனு அனௌன்ஸ் பண்ண முடியாத பண்ண முடியாத நிலைமையில தான் இந்த அரசாங்கம் போயிட்டு இருக்குன்றதை வந்து ரொம்ப வருத்தத்தோட தெரிவிச்சுக்கிறேன்
உங்களுடைய போராட்டம் இது வந்து மக்கள் பாதிக்கிற மாதிரி இருக்கா?
சார். மக்கள் பாதிக்கிற மாதிரி இருந்தா இந்த கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் பத்தாது. அதாவது மக்களை பாதிக்கிற வகையிலுடைய எங்க போராட்டம் இருந்துச்சுன்னா இந்த கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் வந்து எங்க செவிலியர்களுக்கு பத்தாது. இது வந்து மக்களை பாதிக்காத வகையில் எங்களை நாங்க பாதிச்சுக்கிட்டு, எங்களை நாங்க துன்புறுத்திக்கிட்டு, எங்கள் எங்களுடைய பசியை வருத்தி கொண்டு நாங்க வந்து இங்க உட்கார்ந்துருக்கோம். காலையில இருந்து உண்ணாவிரத போராட்டமா மக்கள்லாம் வந்து அதுவும் ரொம்ப சிரமப்பட்ட எந்த எந்த ஹாஸ்பிட்டல்ல வேணா நீங்க போய் பாருங்க அப்படின்னா உங்களுக்கு நேரத்துக்கு உங்களுக்கு மெசேஜ் வந்திருக்கணும். எந்த இடத்துலயுமே பணி பாதிப்பு கிடையாது. நீங்க எந்த ஒரு ஆரம்ப சுகாதார நிலையத்துக்கு போனாலும் சரி, எந்த ஒரு மருத்துவமனை அரசு மருத்துவமனைக்கோ இல்ல அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு போனாலும் சரி, அங்க எங்க செவிலியர் வேலை பார்த்துட்டு தான் இருக்காங்க. பணி பாதிப்பு இருக்கிற வகையில் நடந்தா மக்களை காப்பாத்துறது யார் சார்? எங்களுக்கும் கொஞ்சம் உண்டு, நாங்க எசென்சியல் சர்வீஸ்ல இருக்கோம், எங்களுக்கும் மனசாட்சின்னு ஒண்ணு உண்டு. எங்க மக்கள் அந்த மாதிரியான வேலைகள்ல யாரும் ஈடுபடல, மக்கள் அங்க இருக்காங்க. பணி பாதிப்பு நடந்துச்சுன்னா சார் எத்தனை இழப்புகள் இருக்குன்றது எங்களுக்கும் தெரியும். அதனாலதான் அதையெல்லாம் மனதில் கொண்டுதான் நாங்க வந்து குறைந்த அளவுல செவிலியர்கள் இங்க இருக்கோம். நாங்க எல்லாரும் குடும்பத்தோட போராடுற நிலைமை வரும்போது இந்த கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட்ல எந்த பஸ் ஸ்டாண்ட்ல நீங்க கொண்டு விட்டாலும் அந்த இடம் பத்தாதுன்றதை தெரிவிச்சுக்கிறேன் சார்.